மோடி அவர்கள் தலைமையில ஆட்சி பொறுப்பை ஏற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு 11 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. முழு பருவம் 5-5 வருஷமா 2 பருவம் முடிச்சுட்டு மூன்றாம் பருவத்துல முதல் ஆண்டை முடிச்சிருக்கிறோம். 11 ஆண்டு கால சாதனைகள் என்பதை பற்றி நாடு முழுக்க இந்த கவர்னன்ஸ் எப்படி இருக்கிறது, என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த அரசாங்கத்துல, எப்படி இந்தியா தன்னை உருமாற்றி கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாடு முழுக்க சொல்றோம். அதை தேசிய அளவுல, மாநில அளவுல, மாவட்ட அளவுல, கீழே ஒவ்வொரு வாக்குச்சாவடி அளவிலும் கூட இந்த செய்தி மக்களுக்கு போக வேண்டும் என்பதற்காக எல்லா மட்டத்திலையும் கட்சி சார்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு, நான் மாநில குழுவினுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்ட குழு பொறுப்பாளர் இருக்கிறாரு. யாரு? இந்த மாவட்ட கஜேந்திரன் இந்த மாவட்ட குழு பொறுப்பாளராக இருக்கிறாரு. இப்படி எல்லா மாவட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க இந்த நாட்டினுடைய சட்டம், இந்த நாட்டினுடைய பியூரோக்ரசி, இந்த நாட்டினுடைய நீதித்துறை ஜுடிஷியரி, இப்படி எதிலையுமே நரேந்திர மோடி மாற்றம் கொண்டு வரவில்லை. அவையெல்லாம் எப்படி 1950 நமது முன்னோர்கள் உருவாக்குனாங்களோ அதே கான்ஸ்டிடியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ் உருவாக்குன அதே சட்டங்கள் தான் இருக்கு. நீங்க பல மாநிலங்கள்ல பார்க்கலாம், முதலமைச்சர்கள் தங்கள் விருப்பத்துக்கு அவங்க
ஆஃப் பண்ணி ஆடியோ இப்போ அடிக்கிறது.
அதிகாரிகளை மாற்றுவாங்க. நாம பார்த்திருக்கோம் நிறைய. ஒரே அதிகாரி ஒரு வாரத்துக்குள்ள 3 துறைக்கு மாற்றப்படுவார் IAS அதிகாரி. அப்படிலாம் நடந்திருக்கு பல மாநிலங்கள். ஆனால் நீங்கள் நரேந்திர மோடியோட ஆட்சி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல அதிகார வர்க்கத்துல மாற்றங்கள், டிரான்ஸ்பர்ஸ், போஸ்டிங்ஸ் பெரிய அளவுல எதுவும் பண்ணாம இருக்கிற பியூரோக்ரஸி, இருக்கிற IAS officers, இருக்கிற IPS, இருக்கிற சட்டங்கள், அதை வைத்துக்கொண்டே இருக்கிற எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டே இல்லாத பல மாற்றங்களை, சீர்திருத்தங்களை உருவாக்கி இருக்கிறார் மோடி. அதுதான் அவருடைய பெஸ்ட் கவர்னன்ஸ். இந்த அரசாங்கத்தினுடைய பெஸ்ட் கவர்னன்ஸே அதுதான். வெறும் நலத்திட்டங்களை மாற்றம் நாங்கள் வெற்றியாக கொண்டாடலை. இப்ப எங்கிட்ட நலத்திட்டங்கள்லாம் அச்சடிச்சு வச்சிருக்கோம், எல்லாம் மக்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு விரும்பினா இந்த மாவட்ட கட்சி அலுவலகத்திலிருந்து பாண்டரங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க சொல்றேன், கொடுப்பார். ஆனால் அதை தாண்டி அரசாங்கம்னா என்ன, அணுகுமுறைன்னா என்னன்ற அந்த பார்வையே மாறி இருக்கு. அரசாங்கம் மக்களிடமிருந்து வரி வசூல் செய்கிறது. அந்த வரி வசூல் செய்வதில் நியாயமா நேர்மையாக வரி யாரிடமிருந்தெல்லாம் வர வேண்டுமோ அது அரசுக்கு வர வேண்டும் என்பதில் அந்த அரசாங்கம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது. வரி கட்ட வேண்டியவங்க கட்டணும், கட்ட வேண்டிய அளவுக்கு அவங்க கட்டணும். அப்போ அதற்குரிய டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரோம். GST எல்லாம் அப்படிதான் வந்தது.
பல பேர் ஜிஎஸ்டியை பத்தி ஒரு புதிய வரியாக அதை சொல்றாங்க. ஜிஎஸ்டின்னு ஒரு புது வரி வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது தவறு. ஊடக நண்பர்களே சில பேர் அப்படி தெரிந்தோ தெரியாமலோ நீங்க சொல்றீங்க. அப்படி இல்லை. ஜிஎஸ்டி என்பது புதிய வரி அல்ல, புதிய வரி விதிப்பு முறை. 17 வகையான வரிகளை அதெல்லாம் அபாலிஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு அதையெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு புதிய முறை கால்குலேஷன் மெத்தடை உருவாக்கி அதுல ஸ்லாப் சிஸ்டம் கொண்டு வந்ததுதான் ஜிஎஸ்டி. அப்போ ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் நாடு முழுக்க ரொம்ப பெரிய வரியில புரட்சி வந்திருக்கு. டாக்ஸ் ரியலைசேஷன், டாக்ஸ் கலெக்ஷன். மாநில அரசாங்கங்கள் பட்ஜெட் போடுறப்ப தங்கள் இஷ்டத்துக்கு ஒரு பொருளுக்கு விலையை கூட்டுவேன் குறைப்பேன்னு சொல்லி லாபி கார்டெல்லாம் உருவாக்கி சில அரசியல் கட்சிகள் கண்ணாபின்னான்னு பணம் சம்பாரிச்சுக்கிட்டெல்லாம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் போச்சு. அப்படி இல்லைன்னா என்ன செய்வாங்க, சில மாநிலங்கள்ல பர்னிச்சருக்கு நாளைக்கு வரி போட போறோம்னு அறிவிப்பாங்க, சொல்லுவாங்க. உடனே பர்னிச்சர்காரங்கெல்லாம் போய் ஐயா நாங்கள் கஷ்டப்படுறோம், வந்தாங்க ஏதோ கொடுத்துறோம், எங்களுக்கு வரியை கூட்டாதீங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு வரியை கேன்சல் பண்ணுவாங்க. போட்ட வரியை இல்லை போடாமலே நிறுத்துவாங்க. அப்படியெல்லாம் மிரட்டி பணம் பார்க்கிற முறை இருந்தது பல மாநிலங்கள் அரசாங்கங்கள். அதெல்லாம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் மாறிடுச்சு. இப்ப எல்லாம் நாடு முழுக்க ஒரு பொருள்னா ஒரே வரி தான். இந்த வாட்சுக்கு ஒரு வரினா இந்தியா முழுக்க இந்த வாட்சுக்கு ஒரே வரி தான். ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு வரி கிடையாது. அதனால எல்லா மாநிலங்களுக்கும் தொழில் முதலீடு சம அளவுல வருது. எல்லா மாநில திமுக அரசுக்கு நேர்மை இருந்தால் சொல்லணும், தங்களது வரி வருமானம் எவ்வளவு தூரம் டாக்ஸ் ரெவன்யூக்கு அதிகப்படுத்தியிருக்குன்னு டாக்ஸ் ஜிஎஸ்டி எவ்வளவு பணம் வருதுன்னு சொல்லணும் திமுக அரசாங்கம். அந்த அளவுக்கு வரி வருமானம். அதே மாதிரி வாங்கின வரியை மக்களுடைய திட்டங்களுக்காக அதை நேரடியாக செலவழிக்கணும். அது மோடி அவருடைய இரண்டாவது முக்கியமான அணுகுமுறை. வரி வசூல் பண்றது, அதை வந்து முறையாக செலவு பண்றது. அதுல 20% கமிஷன், 30% கமிஷன். 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சின்னதா ரோடு போட்டா கூட, ஒரு சின்ன சாக்கடை கட்டினா கூட அதுல 30% 40% கான்ட்ராக்டர். அப்படிலாம் இல்லாம பணம் எங்கேயோ போகாம மக்கள்கிட்ட வாங்கின பணம் அது மக்களுக்கு முழுமையாக, அது மருத்துவமாக, மருந்தாக, டாக்டராக, சாலைகளாக, துறைமுகங்களாக, விமான நிலையமா, ரயில் நிலையமா, பஸ் ஸ்டாண்டா, இப்படி அவங்களுக்கு திரும்ப வரணும். ஏழைகளுக்கான வீடு, விவசாயிகளுக்கான உத்வேகம், அவங்களுக்கான போனஸ் திட்டம், சம்மான் நிதி, இப்படி அந்த பணம் மக்களுக்கு வரணும். அதை பார்த்தீங்கன்னா 2014 வரைக்கும் யாராவது ஒரு ஹானஸ்ட் அனாலிசிஸ், கட்சி பாகுபாடு இல்லாம நான் கவர்னன்ஸ் எப்படி நடந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணுவேன்னு பார்க்கிற எந்த ஒரு ஆராய்ச்சியாளருக்கும் சொல்றேன், 14க்கு அப்புறம் இந்த 11 வருஷத்துல பிரம்மாண்டமான வளர்ச்சி வந்திருக்கு. அதுக்கான தரவுகள் நிறைய இருக்கு. நம்ம கட்சின்னு ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு கட்சி ரீதியா நமக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியை உருவாக்கி கொண்டு பார்ப்பவங்களுக்கு தான் பிஜேபியோ மோடி ஆட்சியோ பாராட்ட மனசு வராதே தவிர, அதிலிருந்து விலகி நின்று ஆட்சியை ஆட்சியாக பார்ப்பவர்கள், கட்சியை அதை தொடர்புபடுத்தாமல் பார்க்கிற நடுநிலை.